என் பேர் பாண்டி, உசிலம்பட்டி பக்கத்தில் கொடிக்குளம். எங்கள் அப்பா, எங்கள் சியா எல்லா பேருமே பாரம்பரியம் எங்கள் Jallikattu தான் எங்கள் தொழில். அதிகபட்சம் நாங்கள் Jallikattu மாடு தான் பரம்பரையாக வச்சுக்கே வரோம். இங்கே சிங்கம்புணரி எதுக்கு வந்திருக்கோம்னா, எங்கள் அப்பா வந்து இங்கே வந்து கயிறு, மணி எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காரு. இது கயிறில் வந்து சிங்கம்புணரி இது கீழ்பட்டது தான் பஸ் நம்பர் 1. எங்கள் தாத்தா எல்லா பேருமே வாங்கிடுவாங்க. இந்த பாரம்பரியமாக அந்த மணியை வச்சு நாங்கள் இன்னும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் பழையபடிக்கு இந்த கயிறு இது வாங்க வந்திருக்கேன்.
என் பேர் ரோஹன். நான் காரைக்குடி பக்கத்தில் வேதியங்குடின்ற கிராமம். நான் அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தவக்கிறதுலேருந்து எனக்கு மாடு வளர்த்து மாடு எங்கள் வீட்டில் எப்போதுமே இருக்கும். அந்த மணியெல்லாம் கொஞ்சம் பழசாகி கண்டிஷன் போனனால அதை தைக்க முடியாது. புது மணி வாங்கி இங்கே தைக்க வந்திருக்கோம். நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன். படிச்சுட்டு நான் இப்போ டெலிகாம் ஃபீல்ட் சென்னையில் நல்ல கம்பெனிலாம் ஒர்க் பண்ணுறேன். அவ்வளோ பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் பொங்கல், பந்தயம், மாடு, மஞ்சள் இது எதுனாலுமே கிளம்பி ஊருக்கு வர மாதிரி தான் வந்துடும். எப்போவுமே வந்துடும். அது வந்து பாரம்பரிய ரத்தத்திலே ஊறுறது. அது போக நாங்கள் மாட்டுக்குன்னு என்ன வாங்கினாலும் சரி இந்த கடைக்கு தான் வருவோம். வந்தால் இங்கே பக்கத்தில் கயிறில் எல்லாம் வாங்கிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து இந்த மாதிரி டிசைன் வேணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்க ப்ளஸ்ஸு, அதில் இருக்க மைனஸு. மற்ற கடையில் காசு நோக்கத்துக்காக சரி நீ சொல்கிற மாதிரி தச்சு கொடுத்துருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ நான் இந்த டிசைனில் வேணும்னே அப்படின்னா அதில் இருக்க மைனஸை ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸை சொல்லுவாங்க. நம்ம மைனஸ் சொன்னதும் ஓகே இந்த டிசைன் செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ப்ளஸ்ஸுக்கு ஏற்றாப்புல தைச்சிட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால இந்த கடையை தேடி இதோட எனக்கு வந்து நான் 6 செட்டு மணி தைச்சிருக்கேன். ஒரு கயிறு ஏகப்பட்டது தைச்சிருக்கேன், கணக்கு இல்லை. அப்பப்போ கயிறு மாற்றிக்கிட்டே இருப்போம். கவுரு அடிக்கிற கயிறுலாம் எல்லாமே இங்கே வந்து தான் தைக்கிறது. இவங்க நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஏற்ற என்ன மாதிரி மாடல் வேணுமோ அதே மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கு அதில் இருக்க மைனஸ் மட்டும் சொல்லிடுவாங்க ஆனால் முன்னாடி. அதனால நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறது. சரி நான் உங்களுக்கு எப்படி வந்தால் எப்படி மாடு கயிறு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கை பிடி கயிறுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும், கொண்டை கயிறு எப்படி இருக்குன்னு இவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க ஒரு டிசைன் மாதிரி இந்த மாதிரி சொல்லுவாங்க, இப்படிலாம் வச்சு அறுக்க ஈஸியாக இருக்குமா அப்படின்னு. அதுக்கு அதில் நம்ம டிசைன் என்ன கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுத்து நம்ம மாட்டுக்கு கயிறு எடுத்துகிட்டு போகிறது, சலங்கரை தைக்கிறதுனா.
பேர் பாபு, சிங்கம்புணரி எங்கள் ஊர், சொந்த ஊரே சிங்கம்புணரி தான். ஆனால் இந்த வேலை வந்து எங்கள் ஐயா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்னே. எங்கள் ஐயா காலத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி நாங்கள், எங்களுக்கு பின்னாடி எங்கள் பிள்ளைகள், இப்படி தொடர்ந்து இந்த வேலையில் வந்து ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வேலையில் வந்து கொண்டாந்து வெளியூர்லேருந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் எந்தெந்த ஊர்களில் இந்த Jallikattu மாடு வச்சுருக்காங்களோ அவங்க என்னென்ன விருப்பப்படுறாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் தைச்சு செஞ்சு எல்லாம் கொடுப்போம். எங்களோட வேலை கிளியராக இருக்கிறக்காண்டு தான் அந்த காலத்துலேருந்து இன்னும் எங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையை இந்த ஊரில் போனால் தான், சிங்கம்புணரி போனால் தான் இந்த மணிக்கு நல்லா பேர் இருக்கும், நல்லா வேலை இருக்கும், இங்கே தான் நல்லா இந்த தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்போலேருந்தே இந்த தொழில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அவங்க கேட்குற என்னென்ன மணி கேட்குறாங்களோ அவங்க கேட்குற விருப்பப்பட்ட மணியை போட்டு கொடுப்போம். இதிலே 4 பல்லு இருக்குது, 6 பல்லு மணி இருக்குது, 8 குத்து மணி இருக்குது, இந்த ஆக்கமணி, அதாவது கும்பகோணத்து மணிம்பாங்க, இந்த மாதிரி மணிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி பூ டிசைனில் வந்து அவங்க கேட்கக்கூடிய பூ என்னென்ன பூ டிசைன் கேட்குறாங்களோ அதையும் செஞ்சு கொடுப்போம். கயிறுகள் அவங்க கேட்குறதுக்கு என்னென்ன பிரியமாக எப்படி தைக்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தைச்சு கொடுப்போம்னே. அதுக்கு முன்னாடி இந்த வேலையாளர் இருந்தால் பார்க்குறோமா, ஒரு 10 பேர் இந்த பார்க்குற மாதிரியே பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அண்ணே, ஃபஸ்ட்டு இந்த தோலுகளை விலைக்கு வாங்கிட்டு வருவோம்ண்ணே. போய் திண்டுக்கல்லில் போய் திண்டுக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த தோல் வாரது ஒரு முழு தோலாக வரும். இதை கட் பண்ணி எங்களுக்கு எந்த மணி சைஸுக்கு எந்த மாதிரி அறுக்கணுமோ அறுத்து கட் பண்ணி இந்த மாதிரி ஓட்டையில் அடித்து இந்த மாதிரி தைச்சிருவோம். தைச்சிட்டு அதுக்கு பின்னாடி இந்த மணிகளை அந்தந்த இடத்துல கோர்த்துட்டு கோர்த்துட்டு அந்தந்த இடத்துல பூ எந்த வச்சு அதுக்கு பின்னாடி இந்த ஒன் சைடு அப்படியே முட்டி தைச்சிருவோம்.